சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மணி வந்து சீனு வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. என்னடா உன் காதலை வந்து வெளியில் வந்து யார்ட்டையுமே சொல்லாமல் விட்டுட்ட, உனக்கான சந்தர்ப்பம் வந்து சரியாக கிடச்சிச்சு, நீ அதை பயன்படுத்திக்காமல் விட்டுட்டியே. அப்பா இந்த குடும்பத்தோட கௌரவம் தான்ப்பா எனக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எனக்கு மாமாவோட கௌரவம் முக்கியம் இல்லை. டேய் மாமா வந்து வாக்குறுதி கொடுத்துட்டாரா, உனக்கும் சாருமதிக்கும் கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த வாக்குறுதியை மீற மாட்டாங்கன்னு தெரியும்ல உனக்கும். எப்படி நினைக்கிற? எல்லாரோட சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு நீயும் மாயாவும் நினைக்கிறீங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டே இருக்கீங்களடா. மனசில் இருக்கிற ஆசையை வந்து வெளியில சொல்லாமல் நான் எப்படி வாழ்ந்தனோ இத்தனை நாளாக அதே மாதிரி நீயும் வந்து வாழ போறேன்னு நினச்சாலே எனக்கு கவலையாக இருக்கு அப்படின்னு சொல்லி வேதனையோட இருக்காங்க அந்த இடத்துல. அப்பா மாயா எனக்கு ரொம்ப முக்கியம்ப்பா, அதே மாதிரி தான்ப்பா இந்த குடும்பத்தோட கௌரவம் மதிப்பு மரியாதை. மாமா வந்து இத்தனை வருஷம் என்னென்ன எப்படி நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பெத்த பையனாக தானே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம ஏதாவது மாமாவுக்கு வந்து சின்னதாக கலங்கம் வர அளவு செய்யலாமா? எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மாமாவோட நிலைமையிலேருந்து யோசிச்சு பார்த்தா எல்லாமே கரெக்டாக தான்டா தெரியும். ஆனால் ஓன் நிலைமையிலேருந்து நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து உனக்கு கிடைக்காம போச்சுன்னா வாழ்நாள் ஃபுல்லாக உனக்கு எப்படி வலியும் வேதனையும் இருக்கணும் எனக்கு நல்லாவே புரியுதுடா அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்துடுறாங்க. சீனு உனக்கு தான்ப்பா திருஷ்டி சுற்றி போடணும்னு பத்மா வந்து பேசுகிறாங்க. செம உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மணி. நீ எப்படிப்பட்ட நல்ல காரியம்லாம் செஞ்சுட்ட, உன் புள்ள வந்து நல்ல காரியம் செஞ்சுட்டானா வாழ்க்கையை தொலைச்சிட்டு தன்னந்தனியாக வந்து நிற்க போகிறான் உன் பையன். இது தெரியாமல் வந்து திருஷ்டி சுற்றி போடணும் பாராட்டணுங்கிற மாதிரி வாழ்த்த வந்திருக்கியா, உனக்கெல்லாம் விவஸ்தையே இல்லையாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மணி வந்து செமையாக லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, ஓவராக தான் பேசிகிட்டு இருக்கீங்க, பத்மா கிட்ட பேசுனேன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க. ஆமாண்டி என் மனைவி பத்மா கிட்ட தான் பேசுகிறேன், கொஞ்சம் அமைதியாக போயிடு. உன் பையனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? எனக்கு எல்லாமே தெரியும். சீனுவும் மாயாவும் லவ் பண்ணலன்னு தெரியும். அவனோட வாழ்க்கை வந்து நல்லபடியாக வந்து சாரு கிட்ட வந்து அமைய போகுதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. மரியாதையாக ஓடிப்படி, இல்லாட்டி உன்னை அடிச்சு இங்கேயே தோச்சி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னங்க ஓவராக தான் பேசுறீங்க, மரியாதையாக இங்கேருந்து போயிடும் பத்மா, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரில அப்படின்னு சொன்னேன். என்ன இவர் இப்படி வந்து பாஞ்சு பாஞ்சு வந்து விழுவுறாப்புல, இது சரியில்லையே, இவ்வளோலாம் ஆவேசமாலாம் பேசினதே இல்லையே மணி. அப்போ நான் சீனுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து குடுக்குன்னு கீழே இறங்கி போகிறாங்க. பாத்தியா உங்கள் அம்மா கிட்ட நான் இத்தனை நாளாக வந்து நான் எதுவும் சத்தம் போட்டு பேசினதே இல்லை, உனக்கே நல்லா தெரியும். நானே பேசுகிறேன்னா அவ்வளோ ஆதங்கண்டா, நான் எப்படி என் வாழ்க்கையை தொலைச்சனோ அதே மாதிரி நீயும் உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்படி உன் பிடிக்காத வாழ்க்கையை எப்படா வந்து வாழ முடியும், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கடா. இனிமேட்டு சந்தர்ப்பம் கிடைக்கும் கிடைக்கும்னா எதுவுமே வந்து சொல்ல முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நியூஸ் பேப்பர் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. என்ன ஃபோட்டோ கொண்டு வந்திருக்காங்கன்னு ஒட்டுமொத்த குடும்பம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அந்த ஃபோட்டோ வந்து கிழிக்கிறாங்க. சந்தியாவோட ஃபோட்டோவை மாற்றணுன்னே இத்தனை நாளாக வந்து சந்தியா 21 வருஷத்துக்கு முன்னாடி இந்த குடும்பத்துக்கு வந்து சில பல விஷயம்லாம் செஞ்சுட்டு போயிட்டா. அதோட வலியும் வேதனையும் இன்னமும் அதிகமாக இருந்துச்சு.
அவள் ஓடி போயிட்டு நம்ம குடும்பத்தையே வந்து ரொம்ப வந்து தலைகுனிவாக நடந்துட்டா. அதனோட வலியும் வேதனையும் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட வலி வேதனையை வந்து மாயா வந்து அவளோட பெத்த பொண்ணு வந்து போக்கடிச்சிட்டா. நான் வந்து சந்தியா வந்து மன்னிச்சிட்டேன். இனிமேட்டு சந்தியாவும் இந்த வீட்டோட பொண்ணு தானே. அவள் எனக்கு இன்னொரு வாட்டி பாடம் கற்றுக் கொடுத்துட்டா. சந்தியாவை நான் மனப்பூர்வமாக வந்து மன்னிச்சிட்டேன் அப்படின்னு ரகுராம் சொன்னோன்னு வந்து ஃபீல் பண்ணி ஜானகி வந்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஜானகி இத்தனை நாளாக இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆமாங்க, இப்போ என்னோட மனசுலேருந்து எல்லாமே வந்து அமைதியாயிடுச்சுங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்கிற மாதிரி ஜானகி வந்து பேசும்போது எமோஷ்னல் ஆகி நம்ம மாயா மட்டும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சீனுவை நினச்சி பெருமிதம் படுறாங்க இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பான்னு பார்த்து ஆமாம்ப்பா இந்த பிரச்சனை எப்போ தீரும் நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு ரமணி பாட்டி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உன்னை மாயா வந்து கிட்ட வந்து ரொம்ப நன்றிம்மா பெரியப்பா, இது மாதிரி விஷயம்லாம் உங்ககிட்டேருந்து நான் எதிரே பார்க்கல, அதுக்காகவும் நான் போராடல, தெரியுமா எனக்கு உன்னை பற்றி, நீ இந்த குடும்பத்தோட கௌரவத்தை நாளுக்கு நாள் வந்து எங்கேயோ ஒரு கோபுரத்தில் வைக்கிற, அதுக்கும் மேலே இப்போ அதை தாண்டியும் வந்து செஞ்சிட்டு இருக்க, இதெல்லாம் நினச்சி பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கோயிலுக்கு யதார்த்தமாக போகிறாங்க நம்ம ஜானகி. அப்பன்னு பார்த்து கிஷோர் வந்து பேசுகிறாங்க, நான் உங்களை நம்பி தாங்க என் பொண்ணை வந்து விட்டுட்டு போனேன், எனக்கு தெரியுங்க எல்லா விஷயமும், நீங்கள் பஞ்சாயத்தில் சொன்ன விஷயம்லாம் 100% கரெக்டு. சீனு மாயாவும் ஒருத்தர் ஒருத்தர் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க, எல்லாமே எனக்கு தெரியும். அன்றைக்கி சீனு தான் மாப்பிள்ளையாக கூட இருக்காங்கன்னு கூட என்னால் தெரிஞ்சு என்னால் எதுவுமே வந்து செய்ய முடியாமல் போச்சு. ஒரு பக்கம் குடும்பத்தோட கௌரவம் பக்கம் நிற்கிறதா இல்லை என் பொண்ணு மாயாவுக்கு நல்லது செய்கிறதுக்காக வந்து நான் யோசிக்கிறதான்னு ஒன்றும் புரியல. சந்தியா உங்ககிட்ட மாயா ஒப்படைக்கும் போது என்ன சொன்னா, அவளோட ஆசையெல்லாம் உங்கள் விருப்பம் தானே சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்களோட ஆசையை வந்து நீங்கள் தான் நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாங்க நானும் என்னால் முடிஞ்சதை வந்து செய்கிறேன். ரகுராம் எப்போ வந்து அமைதியாக இருக்காரோ அப்போ எல்லாத்தையும் வந்து நான் நல்ல விதமாக வந்து அமைச்சு தரேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல கிஷோருக்கு வந்து வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க. ரகுராம் ஏதோ கோவப்பட்டு சாட்டை அடியெல்லாம் கொடுத்துட்டாரு, மன்னிச்சிருங்க, எனக்கு ஒன்றும் பெரிய மன வருத்தம்லாம் இல்லை. மாயா வந்து அப்படி சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன். மாயா வந்து உங்கள் குடும்பத்தில் சின்னதாக ஒரு விரிசல் கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறா. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் மாயா பண்ணதெல்லாம் எனக்கு கௌரவமாகவும் சந்தோஷமாகவும் தான் இருக்குது. அப்படிப்பட்ட மாயாக்கு நீங்கள் நல்லது பண்ணி வைப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. நிச்சயம் வந்து மாயாவை நான் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். மாயாவுக்கு சீனுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல நான் முழு மூச்சாக வந்து ஈடுபடுவேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா. ஒரு பக்கம் மருதாணி வந்து எல்லாருக்கும் வந்து வைப்போம், எல்லாருக்கும் வச்சு பார்த்தா தானே தெரியும் யாரோட புருஷன் யாருக்கு வந்து அன்பா பாசமாக வந்து நடந்துக்க போகிறாங்கன்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே வந்து நம்ம சாருமதி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நிச்சயம் வந்து என் புருஷன் தான் என்கிட்ட அன்பா பாசமாக நடந்துப்பாங்க, நான் வந்து சீனுவை தானே கல்யாணம் முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தனத்துக்கு வந்து மாயா வந்து மருதாணி வந்து வச்சு விட்றாங்க. வச்சு விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு மாயாக்கும் அவங்க கையில் வந்து மருதாணி வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வச்சு முடிச்சதுக்கப்புறம் கையலம்பிட்டு வந்து வராங்க. கையலம்பிட்டு வரப்போ வந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யாரோட கையும் யாரும் பார்க்கல.
ஏய் உன்னோட கணவர் யார், எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. என்னது கணவரா, நீ லவ் பண்ண பையன் யாருங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. பாருங்களேன், மாயாவோட கையை வந்து ஒளிச்சு வச்சுருந்தா இவ்வளோ நேரம். மாயாவோட கையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து செக்கச்செவேன்னு சவந்திருக்கு. அப்படி இருக்கும்போது மாயா தான் வந்து உண்மையிலேயே வந்து அவன் லவ் பண்ண பையன் தான் பாசமாக அன்பாக இருப்பான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து கேட்டதுக்கு அப்புறமேட்டு எல்லாரும் வந்து கேட்குறாங்க, இப்போ தான் நீ உன்னோட லவ் பண்ண பையன் யாருன்னு சொல்லாமேம்மா, சொல்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை வரும்? பத்மாவும் நம்ம பார்வதியும் வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து ரொம்ப தர்ம சங்கடத்தில் இருக்காங்க. எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல சாருமதிக்கே வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ ஒரு வேளை சொல்லிட்டானா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் சாருமதி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அந்த விஷயத்தை விட்டுருங்களேன், நானே பழசெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி உங்களுக்கு எல்லாம் அந்த பையன் யாருங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு பார்க்குறப்பெல்லாம் இவ்வளோ தங்கமான பையனை வந்து மிஸ் பண்ணிட்டோமேனு நீங்களும் நினைக்க வேணாம், நானும் நினைக்க வேணாம் தான் நான் ஃபீல் பண்ணுறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் தர்ம சங்கடமாக போகிறாங்க. மாயா இப்போ வேணால் நீ தர்ம சங்கடமாக போகலாம், ஃப்யூச்சரில் உன்னோட ஆசைப்படி எல்லாமே வந்து நடக்குங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல ஜானகி அம்மா வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து சீனு வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் லேட் நைட்டில் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து அவங்களால பைக் வந்து சரியாக வந்து ஓட்ட முடியல. ஜானகி அம்மா வந்து எப்படியாவது நம்ம சீனுவும் மாயாவையும் சேர்த்து வைக்கணும். கிஷோர் வந்து மிகப்பெரிய பொறுப்பு வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. கிஷோர் வந்து கௌரவத்தையும் வந்து போனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டோட மரியாதை தான் முக்கியம்னு மாயா வந்து சில பல முடிவெல்லாம் எடுத்தா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம மாயாவை வந்து தங்கத்தட்டில் வச்சு தாங்க தாங்கன்னு தாங்கணுமா இல்லையா? நிச்சயம் அப்படி தான் தாங்கி ஆகணும். இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பால்கனியில் வந்து யதார்த்தமாக வந்து நிற்கிறாங்க. சீனுவோட மனசெல்லாம் எப்படி வந்து காயம் பட்டிருக்கும், நம்ம போய் அப்படியெல்லாம் ஒரு வார்த்தை சொன்னோமே, ஆல்ரெடி வந்து லவ் பண்ண முடியாதுன்னு சொன்னோம், இப்போ இதுவும் சொல்லி வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி பால்கனியில் வேதனையோடு வந்து யோசிக்கும் போது ஆப்போசிட்டில் வந்து நம்ம பைக்கில் வந்துகிட்டு இருக்கிற சீன் வந்து அப்படியே பைக்கை கீழே வச்சுட்டு அப்படியே அவரும் வந்து கீழே வந்து இருக்காப்புல. இதை வந்து நம்ம மாயா பார்த்தோன்னா பதறி அடிச்சுட்டு குடுக்குடுன்னு கீழே வந்து ஓடி போய் பார்க்குறாங்க. ஜானகி அம்மாவும் ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. என்னடா அது கீழே ஒரு சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பால்கனியில் நின்று பார்க்குறாங்க. பார்க்குறப்ப தான் தெரியுது கீழே வந்து சீனுவும் மாயாவும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்க. வெளி வேஷத்துக்கு வேணால் அவங்க லவ் பண்ணல அப்படி இப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்குள்ளே இருக்கிற அன்பு பாசம் வந்து நாளடைவில் பெருகிக்கிட்டே தான் போகுது. சீனுவோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றி ஆகணும். சந்தியாவுக்கு நம்ம கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக நிறைவேற்றணும். யாருக்காக விளையாட்டாலும் மாயா இந்த குடும்பத்து மேலே வச்சிருக்கிற கௌரவம் அன்பு பாசத்துக்காக நிச்சயம் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். நம்ம ரகுராம்கிட்ட பேசி புரிய வச்சா மட்டும்தான் நம்ம பொண்ணோட எதிர்காலம் வந்து நல்லபடியாக அமையுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வேற லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.